நான் அதை கண்டுக்கவே மாட்டேன். அதுலேயே அவங்க ஓடிடுவாங்க. Super beautiful lovely. Thank you Siva. சும்மா சொன்னேன். அது welcome welcome. சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. உஷாக்கா நான் சாப்பிட்டாச்சுக்கா. இன்னைக்கு கோவிலுக்கு போனோம். அப்புறம் ஆனைக்கட்டி பார்க்குக்கு போனோம். போயிட்டு வந்தாச்சு. ஹாய் தங்கச்சி, எப்படி நடனம்னா சூப்பரா இருக்கேன். சாப்பிட்டீங்களா நீங்க? நான் சாப்பிட்டாச்சு. அழகி மேடம் சாப்பிட்டீங்களா? கௌரி திருப்பூர். திருப்பூர் தானே? ம் திருப்பூரா? ம். சாப்பிட்டாச்சுங்க. கதிரேசன் ப்ரோ ஹாய்ங்க. ஐக்குன்னு சுந்தரி. ஐக்கன்னு சுந்தரியா? புரியலையே. எனக்கு ஒரு ஆசை, நீங்க ஒரு அரை மணி நேரம் விபின் அரை மணி நேரம் லைவ் வந்தால் பரவாயில்ல. கண்டிப்பா ப்ரோ 10 மணி லைவ் வரியா? இப்ப தலைவலியா இருக்கு. ஒரு 10 மணி லைவ் தூங்கி எந்திரிச்சிட்டு வரியா? ஆ? கண்டிப்பா நான் 10 மணி லைவ் கூட்டிட்டு வரேன் உங்களுக்காக. 121வது போட்டாச்சு. Thank you நடனமண்ணா. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இனி திருமண நாள் வாழ்த்துக்கள் கோபி. Thank you. இன்றும் என்றும் வாழ்க்கையில் சந்தோஷமா குறையாத வாழ்க்கை, வாழ்க்கை காலமெல்லாம் பல்லாண்டு வாழ்க. Thank you. Happy wedding anniversary sis. Thank you. உங்க வீட்டில் இருக்க டாகுக்கு ஆனிவர்சரி கொண்டாடுவீங்களா? எங்க வீட்டு டாகுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் பொண்ணு அமையல. ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். ஜாதகம் பார்த்தாச்சு. புரோக்கர்ட்ட நிறைய வித்துட்டு கொடுத்துருக்கோம். நாய்க்குட்டிக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்து, இது மாப்பிள்ளை பையன் தான், அது பொண்ணு தான் பார்த்துட்டு இருக்கோம். எங்கேயாவது இருந்தா சொல்லு ஃபகடு, பொண்ணு இருந்தா சொல்லு. 2 குட்டிக்கும் வந்து ஒருத்தனுக்கு நல்லாவே வயசாகி போச்சு. பொண்ணு கிடைச்சதுன்னா கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். அதுக்கப்புறம் ஆனிவர்சரி கொண்டாடுவோம். கண்டிப்பா உங்களை எல்லாரும் இன்வைட் பண்றதுக்கு. இந்த அழகு தேவதையை பெத்தெடுத்த அந்த தெய்வ தாயை நான் பார்க்கணும் ஜோதி. சங்கரண்ணா அம்மாவை பார்க்கணுமா? வருவாங்க. அம்மா வந்தாங்கன்னா கண்டிப்பா வர சொல்றேன். ஹஸ்பண்ட் எங்க இருக்காரு? ஹஸ்பண்ட் வந்து தூங்குறாரு. இன்னைக்கு வெளியே போயிட்டு வந்தோமா, செம்ம தலைவலி அவருக்கு. அதனால நானும் Coimbatore தான் சிஸ். ஓகேப்பா, சூப்பர். இனி திருமண நாள் வாழ்த்துக்கள் Vasantha Kokila. Thank you sister. ஐயோ சிரிக்காதீங்க, அழகா இருக்கீங்க. சாமி கோச்சுக்காதீங்க. டுமாரோ பிக் அமௌண்ட்ஸ். ஐயோ வேண்டாம் ஈஸ்வர்மா, நான் கோவிக்கல, கோவமெல்லாம் படவே மாட்டேன் சரியா? அது மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க நீங்க. அமௌண்ட் சென்ட் பண்ணுறேன்னு சாமி. டுடே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். ஓகேம்மா, ஓகே பரவாயில்ல. உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கூட வாங்கி தர முடியல. உங்கள் பர்த்டேக்கு பிக் சர்ப்ரைஸ் பண்ணுறேன் கண்டிப்பாக.
சாரி எங்கப்பா எடுத்த? சாரி வந்து இது என்ன ஸ்ரீகுமரன் தானே? ம், ஸ்ரீகுமரன். ஸ்ரீகுமரன் அங்க வந்து கொலுசு எடுக்க போனோம். அப்படியே போனோம், மேல ஆஃபர் போட்டுதாங்க, எடுத்துட்டு வந்துட்டோம். ரெண்டு அம்மாக்கு, எனக்கு இந்த கலர், அம்மாவுக்கு வந்து கிரீன் கலர்ல எடுத்தோம். அக்கா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் MBBS. அடுத்து கலெக்டருக்கு படிக்கலாம்னு இருக்கேன். Happy married life Ajay Tamilan, thank you. Hi Kaushik. தங்கம் இருந்தாலும் பரவாயில்ல, பங்காளி கேட்டேன்னு சொல்லு தங்கம். முகத்தை கேமரா முன்னாடி கொண்டு வராதீங்க, பயமா இருக்கும். அச்சச்சோ, பயந்துட்டியா? ஊசி போ, காய்ச்சல் கீது வந்துச்சுன்னா ஊசி போட்டுக்கோ பிரபாகரன், சரியா? நீங்க கார் ஓட்டுனா எதிரில் வர வண்டி நினைச்சா பாவமா இருக்கு. ஏய் ஃபகடு, இந்த மாதிரி வாயெல்லாம் பெனாயில் ஊற்றி கழுவணும் வாயெல்லாம். பூபதி நீ கூப்பிடுங்க. பூபதினு கூப்பிடுறேன். சரி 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 சரி. டுடே எனக்கு birthday, wish me happy birthday. Jojia பேரு. விஷ் பண்ணணும்னு சொல்றவங்க வந்து நேமோட அனுப்புனீங்கன்னா விஷ் பண்றேன். தங்கம் நானும் கோவை. ஓகேங்க, சூப்பர். எங்க இருக்கீங்க? கிச்சு ஹாய். சரவணன் ஹாய். எல்லாருக்கும் ஹாய். உங்க வீட்டு நாய்க்கு சோறு போடுவீங்களா இல்ல எலும்பு போடுவீங்களா அக்கா? எலும்பு சோறு போட மாட்டோம். அது என்னது? ஐயோ, என் பகடு என் வாய் புடுங்கறக்குனே வருவியா இங்க? பாய் செல்லம். உஷாக்கா இங்க இருக்கு, ஃபகடு இருக்கிறான். பாய் செல்லம் போகுவா போகுவா. வேண்டும் மீண்டும் பார்க்கலாம். டேக் கேர், பாய் சேட்டா. விஸ்வநாதன் ஹாய். இனி திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றும் என்றும் வாழ்க்கையில் சந்தோஷமா குறையாத வாழ்க்கை வாழ வாழ். ஐயோ ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என்ன சொல்றது, அவ்வளோ ஹாப்பி. உண்மையாலும் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஹாப்பியா இருக்கணும் இல்லையோ, நீங்க எல்லாம் விஷ் பண்றது பார்த்தா ரொம்ப ரொம்ப ரொம்ப.